அன்பார்ந்த மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். அன்பார்ந்த மேசராசி நேயர்களே, நீங்கள் எப்போவுமே துடிப்புடனும் வேகத்துடனும் செயல்படுறவங்கன்னு எங்களுக்கு நன்றாகவே தெரியுங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை பாதை எப்படி இருக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய உள்ளுணர்வு எப்படி வழி நடத்தும், என்ன சவால்களை சந்திப்பீங்க, என்ன வாய்ப்புகள் வரும்னு முழுசாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேசராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் வாழ்க்கை பாதைகளை பற்றி பார்ப்போம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பாதையில் ஒரு தெளிவு பிறக்கும். இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள் நீங்கி நீங்கள் போக வேண்டிய திசை உங்களுக்கு புலப்படும். புதிய திட்டங்கள் உருவாகும். அதை நோக்கி நீங்கள் வேகமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. சிலருக்கு வேலை அல்லது தொழிலில் முக்கியமான மாற்றங்கள் வரலாம். நீண்ட கால இலக்குகளை நோக்கி பயணிக்க இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். அடுத்ததாக மேச ராசியில் உள்ளுணர்வு மற்றும் வளர்ச்சிகளை பற்றி பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உள்ளுணர்வு ரொம்ப வலிமையாக இருக்கும். சரியான முடிவுகளை எடுக்க இது உங்களுக்கு உதவும். ஆன்மீகத்தில் ஆர்வமும் அதிகமாகும். உங்களை நீங்களே இன்னும் நல்லா புரிஞ்சிக்க இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். தனிப்பட்ட முறையிலையும் நீங்கள் நிறைய கற்றுப்பீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். அடுத்ததாக மேச ராசியில் சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை பற்றி பார்ப்போம். சவால்களை பொறுத்தவரை சில நேரங்களில் உங்களுடைய அவசர புத்தி உங்களை சிக்கலில் மாட்டிவிடலாம். பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். அதே சமயத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை, தொழில் அல்லது புதிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சரியான நேரத்தில் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக மேசராசிக்காரர்களின் உறவு நிலைகளை பற்றி பார்ப்போம். உறவுகளை பொறுத்தவரை ஏற்கனவே இருக்கிற உறவுகளில் நல்லிணக்கம் ஏற்படும். சிலருக்கு புதிய நட்புகள் உருவாகலாம். காதல் வாழ்க்கையில் இனிமையான தருணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் நிலவும். உங்களுடைய பேச்சாலே மற்றவங்களை ஈர்க்க முடியும். அடுத்ததாக மேசராசிக்காரர்களுக்கு கனவுகள் நனவாகுமா என்பதை பற்றி பார்ப்போம். நீண்ட நாளாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த சில கனவுகள் இந்த காலகட்டத்தில் நனவாக வாய்ப்பு இருக்குது. அது வேலை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், சொந்த வாழ்க்கையாக கூட இருக்கலாம், இல்லை வேறு எந்த விஷயமாக வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்குங்க.
அடுத்ததாக காலங்கள் மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு காலம் உங்களுக்கு வெற்றியையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்க போகுதுங்க. மன அமைதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பற்றி பார்ப்போம். உங்களுடைய அடுத்த கட்டம் முன்னேற்றத்தையும் நோக்கியதாக இருக்கும். நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுடைய உள்ளுணர்வையும் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகரப் போகிறீங்க. இது உங்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அன்பார்ந்த மேசராசி நேயர்களே, குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க போகுதுன்னு நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.